திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலமாகும். இங்கு நிலவும் இதமான காலநிலையை கொண்டாடி மகிழ தமிழகம் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநில சுற்றுலா பயணிகள் நாள்தோறும் வருவது வாடிக்கையான ஒன்று. இந்த நிலையில் சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து அவர்களிடம் கவர்ச்சிகரமான வார்த்தைகளை கூறி விளம்பரங்களை காட்டி விளம்பரத்தில் பரிசு விழுந்தால் வெளிநாட்டிற்கு அழைத்து செல்வதாகவும் வருடத்திற்கு ஏழு நாட்கள் பத்து வருடத்திற்கு உலகத்தில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் தங்கலாம் என ஆசை வார்த்தைகள் கூறியும் இதற்கு நபர் ஒன்றிற்கு ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் கட்டணம் ஆன்லைனில் செலுத்த வேண்டும் எனவும் பல சுற்றுலா பயணிகளிடம் பணம் பறித்து வந்துள்ளது இந்த டிப்டாப் வடமாநில கும்பல். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோயம்புத்தூரைச் சேர்ந்த சுற்றுலா பயணியான ராஜ்குமாரையும் இந்த வடமாநில கும்பல் பிரையண்ட் பூங்கா அருகே அணுகியுள்ளது. இவர்களின் கவர்ச்சி வார்த்தையில் மயங்கிய ராஜ்குமார் உலக நாடுகளுக்கு சுற்றுலா செல்லும் ஆசையில் வடமாநில கும்பல் கூறிய வெப்சைட் மூலம் இரண்டு நபர்களுக்கு மூன்றரை லட்சம் ரூபாய் கட்டணமாகவும் செலுத்தியுள்ளார். சில நாட்கள் கழித்து இவர்களை தொடர்பு கொண்ட போது வடமாநில கும்பல் கொடுத்த அலைபேசியும் வேலை செய்யவில்லை, வெப்சைட்டும் முடங்கியுள்ளது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ராஜ்குமார் உடனடியாக கொடைக்கானல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவே இதுகுறித்து கொடைக்கானல் காவல்துறையினர் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்டதில் வட மாநிலத்தைச் சேர்ந்த பெண்கள் இருவர் உள்ளிட்ட ஏழு நபர்கள் சில மாதங்களாக இந்த மோசடியில் ஈடுபட்டதும் கொடைக்கானல் பேருந்து நிலைய பகுதியிலேயே வீடு மற்றும் பல அலுவலகம் வாடகைக்கு எடுத்து தங்கி பல சுற்றுலா பயணிகளிடம் ஏமாற்று வேலையில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து ஹரியானாவைச் சேர்ந்த அனில் அஜய் மேக்சா, மும்பை தானேவைச் சேர்ந்த ஸ்ருதி, மும்பையைச் சேர்ந்த சாவாஜ், ஒசாமா, ராகுல் சா, தெற்கு டெல்லியைச் சேர்ந்த சிவா, ஹிமாச்சல் பகுதியைச் சேர்ந்த தீபிகா ஆகிய ஏழு நபர்களையும் கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கும்பல் மோசடிக்கு பயன்படுத்திய ஒரு லேப்டாப், ஏழு செல்போன்கள், டேப்லெட், போலி அடையாள அட்டை, பரிசு கூப்பன்கள் உள்ளிட்டவைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல முப்பது லட்சம் ரூபாய் வரை பணப்பரிமாற்றத்திலும் ஈடுபட்டது தெரியவந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கொடைக்கானலில் இருந்து ரிப்போர்ட்டர் மணிகண்டன்.